வலுவான அல்லது பலவீனமான. காட்டில் ஒரு பெருமை வாய்ந்த தேக்கு மரம் இருந்தது. அவர் உயரமாகவும் வலிமையாகவும் இருந்தார். மரத்தின் அருகே ஒரு சிறிய மூலிகை இருந்தது. தேக்கு மரம், நான் மிகவும் அழகாகவும் வலிமையாகவும் இருக்கிறேன், என்னை யாராலும் வெல்ல முடியாது என்று கூறியது. இதை கேட்ட மூலிகை, அன்புள்ள நண்பரே, அதிக அகங்காரம் தீங்கு விளைவிக்கும். வலிமையானவர் கூட ஒரு நாள் வீழ்வார் என்று பதிலளித்தது. தேக்கு மூலிகையின் வார்த்தைகளை புறக்கணித்தது. தன்னைத்தானே புகழ்ந்து கொண்டான். பலத்த காற்று வீசியது. தேக்கு உறுதியாக நின்றது. மழை பெய்தாலும் தேக்கு இலைகளை விரித்து பலமாக நின்றது. அதே நேரத்தில் மூலிகை குனிந்தது. தேக்கு மூலிகையை கேலி செய்தது. ஒரு நாள் காட்டில் புயல் வீசியது. மூலிகை குனிந்தது. வழக்கம் போல் தேக்கு கும்பிட விரும்பவில்லை. புயல் வலுப்பெற்று வந்தது. தேக்கு மரத்தால் தாங்க முடியவில்லை. தன் பலம் கைவிட்டதை உணர்ந்தான். அவன் கீழே விழுந்தான். இது பெருமைக்குரிய மரத்தின் முடிவு. எல்லாம் அமைதியானபோது மூலிகை நேராக நின்றது. சுற்றிலும் பார்த்தான். பெருமை வாய்ந்த தேக்கு விழுந்ததைக் கண்டான்.